Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இணைந்து செயலாற்றி வாக்காளர்களை நீக்கி தங்களுக்கு சாதகமான வாக்காளர்களை போலி வாக்காளர்களை சேர்ப்பதற்கான திட்டம் தான் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரெவிஷன் என்று சொல்லக்கூடிய வாக்காளர் பட்டியல் சீர்திருத்த நடவடிக்கை. இது மக்கள் பண்ணால் ஒழிய SIR மூலமா அவங்க பண்ணக்கூடிய அந்த மோசடியை தடுக்க முடியாது.
இல்ல சார், இப்ப மக்களை கடந்து அரசு என்ன பண்ண போகுதுங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குல்ல சார்.
அரசுக்கு இதுல வேலையே இல்லையே, தேர்தல் ஆணையம்
ஆனா வெளிப்படையா அவங்க சொல்றாங்கன்னா நாங்க எதிர்ப்போம், போராடுவோம் அப்படிங்கிறாங்க.
இல்ல இல்ல அதெல்லாம் சொல்ல என்ன போடுற நீங்க? மாநிலத்தை தாண்டி வாழற தமிழருக்காக இந்த தமிழக அரசு என்ன செஞ்சதுன்னு நீங்க எவ்வளவு காலத்துல நீங்க யோசிச்சு பாருங்க.
இல்ல அதுதான் கேள்வியா வருது சார்.
அதான் சொல்றேன் இல்லன்ட்டு கேள்வி கேள்வின்றீங்களே, எங்க செஞ்சாங்க? ஒண்ணுமே கிடையாது.
தமிழர்களுக்கு ஒரு நீங்க ஒரு ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும்னா என்ன மாதிரியான ஒரு அவேர்னஸ் கொடுக்க போறீங்க
அரசியல் புரிதலை முதல்ல அவங்க வந்துட்டோம். ஓட்டை விற்கிற நீ அதுக்கப்புறம் நீ என்னத்தை போயிட்டு அரசியல் நீ பண்ண போற?
சார்? அப்ப இலகுவா வந்து வட இந்தியர்களுடைய வாக்குகள் அதிகமாச்சு அப்படின்னா பாஜக ஈஸியா தமிழ்நாட்டுல வரதுக்கான வாய்ப்பு இருக்கு.
பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
பீகார் தேர்தல் நெருங்கிருச்சு, தேதி அறிவிச்சிட்டாங்க, நிறைய பிரச்சாரங்கள்லாம் போயிட்டு இருக்கு. ஆனா இந்த பிரச்சாரங்களுக்கு முன்பு, இந்த தேர்தலுக்கு முன்பு அங்க மிகப்பெரிய ஒரு பூகம்பம் வெடிச்சிச்சு. அது ராகுல் காந்தி சில ஆதாரங்களோட தெரிவிச்சாரு நிறைய, அதுக்கு மறுப்பு தெரிவிச்சாங்க. அதுதான் தொடர்ந்து நடந்துச்சு. சில நாட்கள் அது அமைதியா இருந்த மாதிரி அந்த சூழல் இருந்துச்சு. இப்போ அந்த SIR, அந்த தேர்தல் ஆணையம் கொண்டு வரக்கூடிய SIR தமிழகத்திலும் கொண்டு வருவோங்கிறதுல ஒத்த காலில் அவங்க நிக்கிறாங்க. ஆனா அது வருவதற்கு முன்பே நிறைய விமர்சனங்களும் கண்டனங்களும் எழுந்துட்டு இருக்கு. சீமானா இருக்கட்டும், முதல்வராக இருக்கட்டும், எல்லாருமே வந்து நாங்க SIR எதிர்கொள்வோம்ங்கிறாங்க. சார், SIR தமிழ்நாட்டுக்கு எந்த மாதிரியான பேராபத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இந்தியா ஜனநாயகத்துக்கு ஜனநாயக உரிமைகளுக்கு எதிராக பாஜக வெற்றி பெறுவதற்காக தேர்தல் ஆணையத்துடன் இணைந்து செயலாற்றி வாக்காளர்களை நீக்கி தங்களுக்கு சாதகமான வாக்காளர்களை போலி வாக்காளர்களை சேர்ப்பதற்கான திட்டம் தான் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரெவிஷன் என்று சொல்லக்கூடிய வாக்காளர் பட்டியல் சீர்திருத்த நடவடிக்கை.
ம் ம் ம்
அதான் தெரிஞ்சு போச்சு, புரியுதுங்களா?
ம்
நீங்கள் ஒன்று கவனிங்க, பீகாரில் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்றத பத்திரிகையாளர்களாகிய நாங்கள் மிகப்பெரிய அளவு கொண்டு வந்தோம் வெளியில்.
ம் ம்
ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா, ஒரு அட்ரஸ், அதில் மட்டும் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய 1069 பேர் சேர்க்கப்பட்டாங்க. எந்த அட்ரஸ் கொடுத்தா 1069 பேர் சேர்க்கப்பட்டாங்களோ வாக்காளர் பட்டியலில், இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனில் அந்த அட்ரஸில் வீடே இல்லை, அந்த அட்ரஸில் வீடே இல்லை.
ம்
இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா 969 பேர் சேர்க்கப்பட்டார்கள், 900 சொச்சம் பேர் சேர்க்கப்பட்டார்கள், எதுவும் தெரியாது. 20 பேருக்கு மேலே இப்படி ஒரு ஒரு முகவரியிலும் 20 பேருக்கு மேலே சேர்க்கப்பட்டவருடைய மொத்த தொகை 1,32,00,000.
ம்
இப்படி தான் அங்கே SIR நடந்துச்சு, இப்படி தான் நடத்தி முடிச்சிருக்கிறாங்க.
நீக்கப்பட்டவர்கள்லாம் யார் யார், செத்துட்டாங்கன்னு சொல்லி நீக்கப்பட்டவங்கலாம் உயிரோடு இருக்கிறாங்கன்றதெல்லாம் கண்டுபிடிச்சு காட்டினது. நீதிமன்றத்துக்கும் கொண்டு வந்தோம், பத்திரிகையாளர் கொண்டு வந்தாங்க, கேஸ் போட்டவங்க கொண்டு வந்தாங்க. ஆனால் நீதிமன்றம் கண்டுக்கல. முஸ்லீம்கள் நிறைய இடத்துல நீக்கப்பட்டாங்க, தாழ்த்தப்பட்ட மக்கள் உழைப்பாளிகள் நிறைய இடத்துல நீக்கப்பட்டாங்க. முதல்ல 65% பேர் நீக்கப்பட்டாங்க. அதுக்கப்புறம் ரிவிஷன் பண்ண உடனே மறுபடியும் உச்சநீதிமன்றம் சொல்லி ஆதாரையும் சேர்த்து நீங்கள் வந்துட்டு சேர்க்கலாம் அப்படின்னு உடனே அது 18 லட்சம் குறைஞ்சிது. வாக்காளர் எண்ணிக்கை வந்துட்டு 7.24 இருந்துட்டு 7.42க்கு குறைஞ்சி இன்க்ரீஸ் ஆச்சு. 7,42,00,000. அப்போ ஃபுல்லாக குளறுபடி மோசடி இதுதான் பண்ணாங்க. அதோட தான் அந்த தேர்தல் நடக்குது. இதையெல்லாம் தாண்டி அங்கே ஒரு மாற்றம் வரும்னு நினைக்கிறோம். ஏன்னா அவ்வளோ பெரிய மக்கள் எழுச்சி இருக்குது பாஜகவுக்கும் தேர்தல் ஆணையத்திற்கும் எதிராக. பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இதைத்தான் இங்கேயும் பண்ணுறதுக்கு அவங்க வராங்க. இதில் எப்படி தடுக்க முடியும்னா தடுக்கவே முடியாது. எந்த கட்சியாலும் தடுக்க முடியாது. ஏன்னா இதெல்லாம் கம்ப்யூட்டரில் தேர்தல் ஆணையம் திறந்து வச்சிருக்கிற ஆப் வழியாக நடக்குது. அந்த ஆப்பில் போயிட்டு யாரை வேணாலும் காலி பண்ணலாம். நான் வந்துட்டு யாசருடைய பேரை போட்டு அவர் இந்த அட்ரஸ் இல்லைன்னு சொல்லிட்டு காலி பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். உங்களுக்கு தெரியவே தெரியாது. நீங்கள் ஒரு நாள் ஓட்டு போட போவீங்க, அன்றைக்கி உங்கள் பேர் இல்லையா லிஸ்ட்டுன்னுவாங்க. அது எப்படி நீக்கப்பட்டதுன்னு உங்களுக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி ஈஸியாக பண்ணுறதுக்கான நேஷனல் ஓட்டர்ஸ் போர்ட்டல் சர்வீஸ் போர்ட்டல் அப்படின்றதெல்லாம் இருக்குது. கருடான் இருக்குது. ஏகப்பட்ட விஷயங்கள் வச்சிருக்கிறான் தேர்தல் ஆணையம். அப்போது இது யார் பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு வாக்காளரும் தமிழ்நாட்டில் இருக்க வாக்காளர்கள் தங்களுடைய பேர் அதில் இருக்கான்னு உறுதி செய்யணும். முதல்ல இந்த இன்டென்சிவ் ரிவிஷன் பண்ணிட்டு ஒரு டிராஃப்ட் பட்டியல் வெளியிடும் போது செத்து போயிட்டாங்கன்னா சொல்லி உங்க வீட்டில் உயிரோடு இருக்கிறவங்க எல்லாம் போடுவான். அதெல்லாம் நீங்கள் கண்டுபிடிச்சி உயிரோடு தான் இருக்கிறாங்க. அந்த ஒரு ஒரு போல் ஒரு ஒரு பூத் வைஸ் இதை வெளியிடுவான். அந்த பூத்தில் உங்களுடைய பேர் இருக்கான்றதை பாருங்க. உங்க வீட்டில் இருக்கிறவங்களுடைய பேர்லாம் இருக்கான்னு பார்த்து உறுதி செஞ்சுக்கங்க. இல்லைன்னா உடனே அதை பற்றி ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிட்டு அது பத்திரிகையாரங்கிட்டையும் சொல்லிட்டு உடனே வந்துட்டு நீங்கள் அந்த பேரை முன்னே இன்க்ளூட் பண்ணுங்க. இதை மக்கள் பண்ணால் ஒழிய SIR மூலமாக அவங்க பண்ணக்கூடிய அந்த மோசடியை தடுக்க முடியாது.
இல்லை சார், இப்போ மக்களை கடந்து அரசு என்ன பண்ண போகுதுங்கிற ஒரு கேள்விக்குறி.
அரசு இதுல வேலையே இல்லையே. தேர்தல் ஆணையம்
வெளிப்படையா அவங்க சொல்றாங்கன்னா நாங்க எதிர்ப்போம், போராடுவோம் அப்படி.
இல்ல இல்ல, அதெல்லாம் சொல்ல என்ன போராடுவீங்க? நான் அதை பார்த்துட்டு இருக்கிறேன், என்ன போராடுவீங்க? 1069 சேர்க்கப்பட்டதுன்னா நீதிமன்றம் நீக்கிடுச்சா? இல்லையா? அப்படிதானே இருக்குது.
இல்ல அப்போ இதை எப்படி சார் கட்டுக்குள்ள மக்கள் கடந்து மக்கள் எப்படி ஆர்வமான செய்ய போறாங்கிற
எழுச்சி முதல்ல உன் ஓட்டை காப்பாத்திக்க. உன் ஓட்டு உங்க வீட்டுல இருந்தவங்க ஓட்டு நீக்கப்பட்டுச்சு அப்படின்னம்னா எப்படி நீக்கப்பட்டுச்சு அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பி அதை வந்துட்டு பத்திரிகையாரங்கிட்ட சொல்லுங்க, கம்ப்ளைண்ட் கொடுங்க. இதெல்லாம் வச்சு நாளைக்கு ஒரு பெரிய எழுச்சி ஏற்படுத்து EVMல ஆரம்பிச்சு தேர்தல் ஆணையம் வரைக்கும் எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டினா தவிர ஜனநாயகத்தை நிலைநிறுத்த முடியாது. அது நீதிமன்றத்தால முடியாது. நம்ம தான் மக்கள் எழுச்சி.
இந்த டிஜிட்டலைஸ்டு எலெக்ஷன் கமிஷன் பண்றதுனால பெரிய ஆபத்து இருக்கு.
பெரிய ஆபத்து பண்ணிட்டு இருக்கிறாங்க சார். அடிமைப்படுத்தப்பட்டு கிடக்குது சார்.
இல்ல தமிழ்நாட்டுல நான் சொல்றேன்.
தமிழ்நாட்டுல நான் எல்லாம் இந்தியா முழுவதும் ஒரே சிஸ்டம் தானே. இந்த சிஸ்டத்துக்குள்ள அவ்வளவு பெரிய ஆபத்து இருக்குது
சார். இப்போ அதே போல பீகார்ல வந்து இஸ்லாமியர்கள், தலித்துகள், யாதவர்களுடைய எல்லா அவங்களுடைய ஓட்டுகள்லாம் வந்து இது பண்ணாங்க. இதுல பெரும்பாலும் பாஜக தரப்புல இருந்து சொல்லப்பட்டது என்னன்னா பங்களாதேஷ்ல இருந்து ஊடுருவிய மக்கள் அப்படிங்கிற ஒரு கருத்துக்கள்லாம் அவங்க சொல்றாங்க. இப்போ அங்கேயுமே வந்து காங்கிரஸ் தரப்புல ஒரு கேள்வி வைக்கப்படுது, பங்களாதேஷ்ல இருந்து ஊடுருவுறாங்க அப்படின்னா நீங்க CAA NRC இதெல்லாம் அமல்படுத்துறோம், அதுக்கான உரிய துரித நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படிலாம் பேசுனீங்க, என்ன பண்ணீங்கிற ஒரு விமர்சனங்கள்லாம் வந்துச்சு. நம்ம பீகாரை நவுத்தி வச்சுட்டு தமிழ்நாட்டுல இங்க பாக்குறப்ப 1 கோடி வாக்காளர்கள் வட இந்தியர்கள் நெருங்குவார்கள்ங்கிற ஒரு குறியீடு சொல்லுது சார். ஒருவேளை அந்த மாதிரி இந்த SIRல மூலியமா 26 எலெக்ஷன்லயே இந்த 1 கோடி வாக்காளர்கள் வந்தா தமிழ்நாட்டுடைய நிலை
இல்லை பாருங்க, அதெல்லாம் நடக்கத்தான் செய்யும், அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது.
இல்ல நிலை அப்படின்னா ஒரு கேள்வி எப்படி வருது?
நிலை என்னன்னா பார்ப்போம், அவங்களும் பண்ணுவாங்கன்னா நம்மளும் பண்ணுவோம். திமுக அதுக்கெல்லாம் அவங்க வேற விதமாக போவாங்க. அண்ணா திமுக வந்துட்டு எப்படின்னா பிஜேபியோட ஒன்றாயிட்டாங்க, அதனால பண்ணுவாங்க.
ம்
ஸோ 1 கோடி வாக்காளர்களோ 30 லட்சம் வாக்காளர்களோ ஏதோ ஒன்று அங்கே வரட்டும், நான் போடத்தான் போகிறாங்க, அது ஒன்றும் தடுக்க முடியாது.
ம் ம்
ஏன்னா இந்திய வாக்காளர்கள் எங்கே வேணாலும் போட்டு ஓட்டு போடலாம்.
ம்
இப்போ நம்ம தமிழர்கள் வந்துட்டு குஜராத்தில் போடலையா, புரியுதுங்களா? அந்த மாதிரி நிறைய இடத்துல போடுறாங்க இல்லையா, அதே மாதிரி அவங்களுக்கு வந்து போடலாம்னு சொல்லிட்டு அவன் ஜஸ்டிஃபை பண்ணிட்டுவான்.
ம்
நம்ம சொல்றது என்னன்னா, அவன் டபுள் ஓட்டரா, பீகார்லேயும் ஓட்டு போடுறானா இங்கேயும் ஓட்டு போடுறானா அப்படின்றத கண்டுபிடிக்கணும்.
ம் இல்ல அது அரசின் கடமை தானே சார்.
அதை அது அது கட்சிக்காரன் தான் பண்ண முடியும், அரசு செய்யாது. அரசு எப்படி செய்ய முடியும்?
ஒரு வழித்திட்டம் செய்ய முடியாதா?
கிடையாது, அரசு செய்யவே முடியாது.
ம் ம்
இதில் ஈடுபடவே கூடாது. அரசு தான் செய்து SIR தேர்தல் ஆணையம் பயன்படுத்துறது எது அவங்களால எதுவுமே பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது.
இல்ல அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் ஏதாவது ஒரு முன்னெச்சரிக்கை ஏதாவது ஒண்ணு பண்ண முடியாதா? ம்
கட்சி தான் பண்ண முடியும். ஒரு ஒருத்தனும் அவங்ககிட்ட எத்தனை அவனுடைய பேர், உன்னுடைய வாக்காளர் அடையாள அட்டை எடுத்துக்க வேண்டியது, அவனுடைய பேரை போட வேண்டியது.
ம்
அவன் வேற ஒரு மாநிலத்தில் அவனுக்கு இருக்குது அப்படின்னா டபுள் ஓட்டர், தூக்கு தூக்கு, அவ்வளோதான்.
ம் ம்
அதான் கம்ப்ளைண்ட்டாக எடுத்து வந்து காட்டு, அப்பதான் தெரியும் இது எவ்வளோ பெரிய மோசடி அப்படின்னு.
ம் ஆனா இது வந்து ஒரு கட்சிக்காரங்களும் மக்களும் ஆர்வம் காட்டாத வரை இது ஒண்ணும் பண்ண முடியாது சார்.
அதான் செய்யும், ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண
அப்ப இலகுவா வந்து வட இந்தியர்களுடைய வாக்குகள் அதிகமாச்சு அப்படின்னா பாஜக ஈஸியா தமிழ்நாட்டுல வரதுக்கான வாய்ப்பு இருக்கு.
பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம். எத்தனை தொகுதியில்?
இல்ல இல்ல அதுதான் அவங்களோட வியூகமா இருக்கும்ல சார்.
ஆமாம், அவங்களுடைய வியூகம் அப்படிதானே. அவங்க மாநிலத்தையே அழிக்கிறது அவங்களுடைய வியூகம்.
ம்
காஷ்மீர் அடிக்கலையா, 3ஆ துண்டாடி, 2ஆ துண்டாடி அழிக்கல, தமிழ்நாட்டை 3ஆ துண்டாட மாட்டாங்களா?
ம் ம்
அதுக்கு தான் அமித்ஷா வந்துன்னு போயிட்டு இருக்கிறாரு.
ம் ம்
அமித்ஷா நல்லது, தமிழ்நாட்டு மக்களை வாழ வைக்கிறதுக்கு வரா அந்த குஜராத்தி, அதுக்கு ஒன்றும் வரலையே.
ம் ம் ம்
அவருடைய நோக்கம் அது கிடையாது. ஒரு சார் நின்றுட்டு எப்படி இந்த மாநிலத்துக்கு ஒரு தமிழ முதலமைச்சர் ஆகலாம் அப்படின்னு கேள்வி கேட்டவன் தானே அவன்.
ம்
அவங்க வந்துட்டு பண்றான். ஏன் பண்றான்?
ம்
தமிழனை அடிக்க, தமிழை அடிக்க, தமிழ்நாட்டை ஒழிக்க, அவ்வளவுதான். இதை நீ புரிஞ்சா புரிஞ்சுக்க, இல்லாட்டி போ.
ம்
இதுக்கு தான் வர்றது அவங்க, புரியுதுங்களா? அதுக்கு அவனுடைய தமிழனே கருவியா இருப்பான். அண்ணாமலை என்ற ஒரு கருவி, அப்புறம் அந்த ஆள் ஒரு கருவி, பிஜேபியினுடைய தலைவர், இவங்கெல்லாம் இருப்பாங்க.
ம் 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 ம்
அவ்வளவுதான். இங்க இருக்கிறவனும் இங்க ஓட்டு போடலான்னும் போது எங்க பிறந்தவனும் அங்க முதல்வர் ஆகலாம் இல்லையா?
ம் ம் ம்
மக்கள் தானே செய்ய போறாங்க. நீ ஏன் பரப்புரை பண்ண? நீ ஏன் பரப்புரை பண்ண?
ம் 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 சார், இப்போ அதே போல் சார், இப்போ வடமாநிலத்தவருடைய ஆதிக்கம் வந்து தமிழ்நாட்டில் ரொம்பவே அதிகமாக இருக்குது.
அப்போ உன்னுடைய நோக்கம் என்னது? தமிழனுக்கு எதிரானது தானே.
திருப்பூர்ல இருக்கட்டும், மற்ற மாவட்டங்களா இருக்கட்டும், சமீபத்தில் சென்னை திருவள்ளூர்ல நடந்துச்சு. எல்லா இடங்கள்லையுமே அந்த தொழிற்சாலைகள் இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே ஆதிக்கம்ங்கிற காவல்துறையே அடிக்கக்கூடிய ஆதிக்கம் அளவுக்கு வளர்ந்துருச்சு சார். இப்போ இங்கே வர ஏற்படக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, தொடர்ந்து 50 ஆண்டு காலம் இந்த திராவிட கட்சிகள் தான் மாறி மாறி ஆட்சி செய்கிறாங்க. இந்த வட மாநிலத்தர்கள் வந்து அதிகமாக இங்கே தொழிலுக்காக வந்தாலும் அவர்களை கட்டுப்படுத்தி ஒரு ஒரு திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய அந்த விஷயங்கள்ல திமுகவும் அதிமுகவும் தவற விட்டுருச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்.
அவங்கெல்லாம் அவங்களுடைய ஏஜென்ட்டு தான். திமுக ஆற்காடு வீராசாமி இருந்தார், மார்வாடிகளுடைய ஏஜென்ட்டா.
ம்
அண்ணா திமுக யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. இவங்களுக்கு தேவை அங்கேருந்து வரக்கூடிய நோட்டு.
அவ்வளோதான்.
ம் ம்
இவங்கெல்லாம் எந்த இடத்துலையும் வந்துட்டு தமிழ்நாடு, தமிழ்நாட்டுடைய உரிமை, தமிழ்நாட்டுடைய அடிப்படை விடயங்களை காப்பாற்றினதா வரலாறே கிடையாது.
இல்லை, அதுதான் நான் கேட்குறேன்.
இந்த மாநிலத்தை தாண்டி வாழற தமிழருக்காக இந்த தமிழக அரசு என்ன செஞ்சதுன்னு நீங்கள் எவ்வளோ காலத்தில் நீங்கள் யோசிச்சு பாருங்க.
இல்லை, அதுதான் கேள்வியா வருது சார்.
அதான் சொல்கிறேன், இல்லைன்ட்டு கேள்வி கேள்வின்றீங்களே, எங்கே செஞ்சாங்க?
ம்
ஒன்றுமே கிடையாது. அடிபட்டா ஓன்னு கத்துவாங்க, அது தவிர வேற என்ன இருக்குது?
ம் சார், அப்போ 26க்கு அப்புறம் இந்த திமுகவும் அதிமுகவும் செய்யலை அப்படின்னாலும் திரும்பி தமிழர்களுக்கான ஆபத்துகள்ங்கிறது அதிகமாயிட்டு தானே, யாரும் இல்லையா?
யார் இருக்கா செய்யறதுக்கு?
அதுதான் கேள்வி.
யாரும் இல்லை. அதனால தான் அவங்களை கட்டிக்கிற அழுவுறது, வேற என்ன இருக்குது?
ம். அப்போ ஒரு பெரிய எழுச்சி வரணும், புரட்சி வரணும்.
புரட்சிலாம் வராது.
ம்
மாற்றம், அரசியல் மாற்றத்துக்கு நீங்கள் தயாராக இல்லைன்னா புரட்சி வந்துட்டு மட்டும் என்ன பண்ண போகுது?
ம் ம்
அரசியல் மாற்றத்துக்கு சிந்தனையிலேருந்து அடிப்படை வரணும்.
ம்
அது வரலன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
சார், அந்த மாற்றத்திற்கான எழுதுகோலா யார் இருக்காருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
யாரும் இல்லைங்க.
என்ன சார் ஒரே வார்த்தையில சொல்றீங்க?
இல்லைன்னா இல்லைன்னு தான் சொல்லணும், இருக்குன்னா இருக்குன்னு சொல்லணும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லணும்.
ஆ.
அதுக்கு தானே பத்திரிகையாளர் நான் உட்காந்துட்டு இருக்கிறேன். நான் அரசியல் செயல்பாட்டாளர் தான், தமிழ் தேசியவாதின்னு சொல்லிட்டு இருக்கிறேன்.
ம் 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 முடியாது.
சீமான் அதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. அப்புறம் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
ம் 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 சார், தமிழர்களுக்கு ஒரு நீங்க ஒரு ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும்னா என்ன மாதிரியான ஒரு அவேர்னஸ் கொடுக்க போறீங்க?
அரசியல் புரிதலை முதல்ல அங்கே வந்துட்டோம். ஓட்டை விற்கிற நீ, அதுக்கப்புறம் நீ என்னத்தை போயிட்டு அரசியல் நீ பண்ண போகிற?
ம்
ஓட்டை விற்கிற ஆள் தானே நீ, அப்புறம் என்ன?
ம் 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 இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தமிழ் நன்றி சார்.
அப்புறம் உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது.